அன்புள்ளம் கொண்ட அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இது Bala tips corner YouTube சேனலின் அடுத்த வீடியோ பதிவு. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து சிங்கில் வந்து தண்ணி வந்து அடைச்சி கிடக்குது. அதை வந்து எப்படி நம்ம எளிய முறையில் நீக்கலாம், அதை ரிப்பேர் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் காட்ட போகிறேன். நான் இப்போ பாருங்கள், இது பாருங்கள், சிங்க் வந்து அடைச்சிருக்கு. இப்போ இது பாருங்க, ஃபுல்லாக அடைச்சிருக்கு, போக மாட்டுது. எல்லாம் ஓட்டையெல்லாம் கிளியராக இருக்குது, ஆனால் தண்ணி போக மாட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பின்னாடி எவ்வளோ செஞ்சு பார்த்துட்டோம், ஸோ வரலை. தட்டியும் பார்த்துட்டோம், ஸோ ஒரே அடப்பாக இருக்குது. அதை எப்படி நம்ம சரி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு முதல்ல வந்து இங்கே சிங்கில் உள்ள தண்ணி வந்து நம்ம வந்து மொண்டுக்க போகிறோம். ஃபுல்லாக மொண்டுக்கிட்டு பார்ப்போம். ஃபுல்லாக மொண்டுட்டோம். நம்ம மொண்டுட்டு அந்த தண்ணியை அந்த பக்கெட்டில் வச்சுருக்கோம். இப்போ நம்ம அடைப்பை எப்படி ஈஸியாக சரி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து காஸ்டிக் சோடாவை நம்ம ஒரு கப்பில் வந்து கலந்துக்கணும். அதுக்கு வந்து நம்ம கை படக்கூடாது அதில். இப்போ காஸ்டிக் சோடாவை நான் இதில் வந்து கொட்ட போகிறேன் கப்பில். இப்போ காஸ்டிக் சோடாவை நான் இதில் வந்து கப்பில் வந்து கொட்டிட்டேன். அது உப்பு மாதிரி தான் இருக்கும் காஸ்டிக் சோடாங்கிறது. அது கெமிக்கல் கடையில் விற்கும் உங்களுக்கு. அதை பாருங்கள். இப்போ நம்ம வந்து தண்ணி அதில் வந்து பிடிச்சி கரைக்க போகிறோம் அந்த உப்பை. இப்போ காஸ்டிக் சோடாவை நான் வந்து ஒரு குச்சி வச்சு கலக்கிறேன். நான் கலக்கிட்டு இப்போ அதில் வந்து ஊற்ற போகிறேன். நம்ம வெயிட் பண்ணுங்கள், இந்த தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு வந்துடுறேன் நான். இப்போ காஸ்டிக் சோடாவை நம்ம கலக்கிட்டோம். கலக்கிட்டு இந்த ஓட்டையில் நம்ம ஊற்றுறோம். கொஞ்சம் நேரம் கழித்து அதுவே வந்து எல்லாமே இந்த இது எல்லாமே கிளியர் ஆகும் பாருங்கள். சுடும் அது. இப்போ வேதிவினை மாற்றம் நடக்குதுங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகும் அது. வெயிட் பண்ணுவோம்.
இது ஊற்றிட்டோம் நம்ம காஸ்டிக் சோடா தண்ணியில் கரைச்சா அது வந்து லை, காஸ்டிக் லை. அந்த லையை வந்து ஊற்றின பிறகு இப்போ எல்லாமே ஒரு 10 நிமிஷம் கழித்து எல்லாமே சாடாகவும் இங்கே வந்துடுச்சு பாருங்கள். அதோட எஃபெக்ட் ஃப்ரம் இங்கே இருக்குது பாருங்கள், எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கூட வந்துட்டு இருக்கு பாருங்கள். இப்போ ஃபுல்லாக வந்துடுச்சு, எந்த அடப்பும் இல்லை. ஸோ இதில் பார்க்கும்போதே நமக்கு வந்து தெரியுது எந்த அடப்பும் இல்லை, கிளியராக வந்துருச்சுன்னு பாருங்கள். எல்லா அடப்புமே அடைச்சிட்டு அந்த எல்லாமே வந்துருச்சு. ஸோ இந்த தண்ணியை வந்து டிஸ்போஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட இருக்குது. 1 செகண்டு. இதை பாருங்கள், எல்லாமே இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த தண்ணியை வந்து கைப்படாமல், மெயினாக வந்து நம்ம கைப்பற்றக்கூடாது, கைப்பட்டால் அரிக்கும், அதனால் கூடாது. இப்போ நான் எவ்வளோ ஊற்றுறேன் பாருங்கள், எவ்வளோ அடப்பு வந்துருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த தேங்காய் நார்னால விளக்குறது வந்து அது போய் எல்லா ஒவ்வொரு தேங்காய் நாரும் சேர்ந்து இந்த மாதிரி போய் ஒரு அடப்பை வந்து ஏற்படுத்திருச்சு. ஸோ இதை தூக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து டெக்னீஷியன் இல்லாமல் நம்மளே வீட்டில் வந்து இந்த வாஷ் பேசின் இதை வந்து எப்படி சரி பண்ணலாம், அடப்பை வந்து நம்ம சரி பண்ணலான்னு ஒரு சிம்பிள் வீடியோ மூலம் நம்ம வந்து கண்டுபிடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காஸ்டிக் சோடா, இதுக்கு ஒரே ஒரு பொருள் என்ன தேவை, ஒரு கெமிக்கல் கடையில் போய் காஸ்டிக் சோடான்னு ஒன்று வாங்கிட்டு வந்துட்டால் போதும். ஒரு 100 கிராம் இருந்தால் போதும், ரொம்ப வேண்டியதில். 100 கிராம் வந்து ஒரு 2000 ரூபாயோ என்னமோ தான். ஸோ அதனால் நீங்கள் அந்த 2000 ரூபாயிலே 2 ரூபா 50 பைசாலே வந்து இதை வந்து நம்ம சரி பண்ணிடலாம். Okay, bye bye, see you.